இப்போ நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு பலாப்பழம் வறுவல் செய்ய போகிறோம். அந்த குக்கிங் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். உருளைக்கிழங்கு பலாப்பழம் வறுவல் செய்ய தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு ஐந்து, பலாப்பழ கொட்டை பத்து, பலாப்பழ சுளை ஐந்து, வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய் பொடி, காஷ்மீர் மிளகாய் பொடி, தனியா பொடி, ஜீரகப்பொடி, மிளகு பொடி, காய்ந்த மிளகாய், சிறிதாக நறுக்கிய தக்காளி, முழு ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. உருளைக்கிழங்கு பலாப்பழ வறுவல் செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நார்மலாக வந்து நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து நல்லா பெரிய சைஸில் இருக்கும். இப்போ வந்து உருளைக்கிழங்கு சின்ன சின்ன குட்டி குட்டியான சைஸில் கூட இப்போ கிடைக்குது. உங்கள் வீட்டில் வந்து சின்ன உருளைக்கிழங்கு இல்லைன்னா நீங்கள் வந்து பெரிய உருளைக்கிழங்கு என்ன செய்யுங்கன்னா நாலாக வெட்டியோ இல்லை ஆறாக வெட்டியோ நீங்கள் வந்து இதுக்கு யூஸ் பண்ணலாம். நான் இங்கே என்ன பண்ணியிருக்கேன்னா சின்ன உருளைக்கிழங்கு, இந்த சின்ன உருளைக்கிழங்குல நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு குச்சி எடுத்து அதில் நல்லா ஓட்டை போட்டு வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா ஒன்று இது சீக்கிரம் குக் ஆகும், இன்னொன்று அந்த மசாலா வந்து என்ன ஆகும்னா இந்த உருளைக்கிழங்குக்கு உள்ளே போகும், இல்லாட்டினா மசாலா வந்து மேலேயே தான் இருக்கும். அதனால ஒரு சின்ன குச்சி எடுத்து நீங்கள் எல்லாம் டூத் பிக் இருக்கு இல்லையா, அதை எடுத்து என்ன செய்யுங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா குத்தி விட்டுருங்க. எல்லா சைடும் குத்தி விட்டுட்டு இதை வந்து அப்படியே சைடில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நான் வந்து ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். இந்த மண்சட்டி வந்து நல்லா சூடாயாச்சு. சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் வந்து விட்டாச்சு. இதில் காஷ்மீர் மிளகாய் பொடி, கொஞ்சம் மிளகாய் பொடி லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து என்ன ஆகும்னா அந்த பொடி வந்து அந்த எண்ணெயில் நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற இந்த உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அந்த உருளைக்கிழங்கு என்ன செய்ய போகிறோன்னா இதில் விட்டு இதில் அப்படியே சேர்த்துடலாம். இதில் அப்படியே சேர்த்துட்டு என்ன ஃப்ளேம்னா ஸ்லோ ஃப்ளேமில், அதாவது நெருப்பை கம்மியாக வச்சு அப்படியே நம்ம குக் பண்ணி எடுக்க போகிறோம். அதே நேரத்தில் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துருங்க. இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா அந்த உருளைக்கிழங்கு வேகணும். அதே நேரத்தில் என்ன செய்யணும்னா நீங்கள் வந்து லைட்டாக அப்படியே திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் என்ன ஆகும்னா ஈக்குவலாக எல்லா சைடும் அந்த உருளைக்கிழங்கு வந்து வேக ஆரம்பிக்கும். அதனால் அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து விட்டாலும் இதை வந்து என்ன செய்யணும்னா அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அந்த மசாலா எல்லாம் அப்போ தான் என்ன செய்யணும்னா அந்த உருளைக்கிழங்குக்கு உள்ளே போகும். சரியா? இப்போது நம்ம வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து அந்த என்னென்னா அந்த உருளைக்கிழங்கு வந்து நம்ம போட்ட அந்த எண்ணெய், இன்னொன்று காஷ்மீர் மிளகா பொடி, அந்த மிளகா பொடியில் ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா குக் ஆகிட்டு இருக்கு. இதே நேரத்தில் இங்கே வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சம் கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை. நல்லா கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா சூப்பரான ஒரு மணம் வரும். இதில் இதோட கொஞ்சம் வெங்காயம், இதை வந்து என்ன செய்யணும்னா நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. இதை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அந்த வெங்காயம் நல்லா வதங்கி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அது அந்த வெங்காயம் வந்து வதங்கி வந்தால் தான் அந்த உருளைக்கிழங்கோட சேரும் போது ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட் வரும். அதனால் நம்ம ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது அந்த வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதோட காஞ்ச மிளகாய், கொஞ்சம் தக்காளி சேர்த்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை குக் பண்ணாலும் ஒன்றாகாது. இப்போது கொஞ்சம் உப்பு, நீங்கள் பார்த்தாலே தெரியும் அந்த ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கு இல்லையா? இது வந்து இன்னும் அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா வதங்கி வதங்கி வரும்போது என்ன ஆகும்னா சூப்பரான ஒரு டேஸ்ட் வரும். நான் அங்கே வந்து என்ன செஞ்சுருக்கேன்னா பலாக்கொட்டையை வந்து நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். இது வந்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன்னா இங்கே வந்து பலாப்பழம் இது வந்து ஃபுல்லாக பழுக்கலை, கொஞ்சம் காயாக இருக்குது. அதனால நான் என்ன செஞ்சுருக்கேன்னா இது மாதிரி நீளமாக வெட்டி எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா இனிச்சா கூட ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஏன்னா அங்கே காரம் இதோட இனிப்பு இதெல்லாம் சேர்ந்து வரும்போது அந்த வறுவல் பார்த்திங்கன்னா ஒரு செமையான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா நான் வச்சுருக்கிற இந்த பலாப்பழம் இதை வந்து இதை அப்படியே சேர்த்துடலாம். இது வந்து அந்த பலாப்பழம், அந்த உருளைக்கிழங்கு, அதே நேரத்தில் அந்த பலாக்கொட்டை இதெல்லாம் சேரும் பொழுது நீங்கள் வந்து ஒரு ரைஸுக்கோ இல்லை வந்து ஒரு பரோட்டா, ஒரு நான் பிரெட் வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்று என்னென்னா பழைய சோறு, நம்ம ஊரில் வந்து பழைய சோறுலாம் இருக்குது, அதெல்லாம் சேர்த்து சாப்பிடும் போது ஒரு காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இப்போது நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சம் காஷ்மீர் மிளகா பொடி, அதோட மிளகா பொடி, ஏன்னா நம்ம ஆல்ரெடி நிறைய மிளகா பொடி சேர்த்துட்டோம், அதனால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்தா போதும். மஞ்சள் பொடி, தனியா பொடி. இந்த திருநெல்வேலி சைட்லாம் போனீங்கன்னா அவங்க என்ன சொல்லலாம், மல்லிப்பொடின்னு தான் சொல்லுவோம். சென்னையில் வந்து அது தனியா பொடி, ஜீரக பொடி, கடைசியில் கொஞ்சம் மிளகு பொடி. வந்து அப்படியே ஒரு ஸ்மோக்கி வரும்போது தாங்க அந்த சூப்பராக இருக்கும். கொஞ்சம் எண்ணெயை விட்டுக்கோங்க. இப்போ இதை அப்படியே எடுத்து பிளேட் பண்ணிடலாம்.